நம்ம நாட்டில் பொதுவாக திருமணம் முடிஞ்ச உடனே பெண்கள்லாம் கணவன் வீட்டில் போய் தங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க பிறந்த வீடை என் வீடுன்னு சொல்ல மாட்டாங்க. தன்னோட கணவன் வீட்டை தான் என்னோடய வீடுன்னு சொல்லுவாங்க. ஆண்கள் பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆனால் மனைவியை தான் வீட்டுக்கு தான் அழைச்சிட்டு வருவாங்க. அவங்க மாமியார் வீட்டில் போயிட்டு நிரந்தரமாக செட்டில் ஆக மாட்டாங்க. ஆனால் ஒரு சில பேர் மாமியார் வீட்டிலே போய் செட்டில் ஆயிடுறாங்க. அந்த மாதிரி செட்டில் ஆகிறவங்களோட ஜாதகம் எப்படி இருக்கும்ன்றதை இப்போ பார்க்கலாம். இப்போ உதாரணமாக பார்த்திங்கன்னா ஒரு ஆணோட ஜாதகத்தில் அவர் எப்படிலாம் இருப்பார், அவர் குணம் எப்படிலாம் இருக்கும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா அவர் ஜாதகத்தில் குருன்னு ஒரு கிரகம் எங்கே இருக்குது, எப்படி இருக்குதுன்றதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி அவரோட மனைவி எப்படி இருப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா அவரோட ஜாதகத்தில் சுக்கிரன்ற கிரகம் எப்படி இருக்குது, அந்த சுக்கிரன் கூட வேறு ஏதாவது கிரகம் சேர்ந்துருக்குதா, இதெல்லாம் பார்த்து சொல்லிடலாம். இதுவே ஒரு பெண் ஜாதகமாக இருந்ததுன்னா அந்த பெண் வந்து எப்படிப்பட்டவங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா சுக்கிரன் அந்த பெண்ணோட ஜாதகத்தில் சுக்கிரன் எங் எப்படி இருக்கார், அந்த சுக்கிரன் கூட சேர்ந்த கிரகங்கள்லாம் யார் யாருன்னு பார்த்து சொல்லிடலாம். இப்போ அந்த பெண்ணுக்கான கணவர் எப்படி இருப்பார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா அந்த பெண்ணோட ஜாதகத்தில் செவ்வாய் இல்லை செவ்வாய் கூட சேர்ந்த கிரகம் இதெல்லாம் வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் ரிஷப ராசி, துலாம் ராசி இந்த ரெண்டு ராசியில் ஏதாவது ஒரு ராசியில் சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறதா வச்சுக்குவோம். அப்போ அந்த பெண்ணோட கணவர் வீட்டோட மாப்பிள்ளையாக ஆயிடுவார். இல்லைன்னா அந்த மனைவிக்கு விருப்பமான ஒரு வீட்டில் அவர் நிரந்தரமாக வசிப்பார். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் சுக்கிரன் மட்டுமே ஆட்சி பெற்று, அதாவது ரிஷபத்துலேயோ துலாத்துலேயோ சிக்கிரன் சுக்கிரன் மட்டுமே இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா கல்யாணத்துக்கு பிறகு அந்த பெண்ணு புகுந்த வீட்டில் வாழ மாட்டார், தன்னோட பிறந்த வீட்டில் தான் வாழ்வார். இப்படி அமைகிற ஜா பெண்களுக்கு பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை வீட்டோட மாப்பிள்ளையாக தான் இருப்பார். சரி, வீட்டோட மாப்பிள்ளை வரலன்னா அந்த மனைவி எந்த வீட்டில் வசிக்கிறாங்களோ அந்த வீட்டில் போய் அவர் வசிப்பார். இதுவே ஒரு ஆண் ஜாதகமாக இருக்குதுன்னு வச்சுங்க. ஆண் ஜாதகத்தில் ரிஷபம் இல்லைன்னா துலாம் இந்த ராசி ஏதாவது ஒரு ராசியில் அவருக்கு சுக்கிரன் இருக்குதுன்னா அங்கே சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறதா அர்த்தம். அப்போ அவருக்கு வரக்கூடிய மனைவி எப்படி இருப்பாங்கன்னு கேட்டால் அவங்க வந்து பெரும்பாலும் தன்னோட தாய் வீட்டில் தான் இருப்பாங்க. வேறு வழி இல்லாமல் தான் அவங்க கணவன் வீட்டுக்கு வருவாங்க. ஆனாலும் அந்த மனைவிக்கு எந்த வீடு பிடிக்குதோ அந்த வீட்லேயோ இல்லது மனைவியோட சொந்த வீட்டில் தான் அவர் போய் இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது.
இப்போ ஆண் ஜாதகத்தில் சுக்கிரனோட ஆட்சி வீடான ரிஷபம் இல்லை துலாத்தில் வந்து குருவோட சுக்கிரன் சேர்ந்து இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அவர் கல்யாணத்துக்கு பிறகு மனைவியோட தாய் வீட்டில் தான் தங்கி இருப்பார். அப்போ ஒருவேளை மனைவிக்கு வேறு ஏதாவது வீடு இருந்ததுன்னா அந்த வீட்டில் தான் அவர் இருப்பார். இப்போ திருமணமாகாத இளைஞர்கள்லாம் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க வீட்டோட மாப்பிள்ளையாக ஆக போகிறாங்களா இல்லை அவங்க வீட்டில் மனைவி வரப்போகிறாங்களான்றதை இதன் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு என்ன வேணும்னா ஒரு ஆணோட ஜாதகம், ஒரு ஆணாக இருந்தாருன்னா அவர் தன்னோட ஜாதகத்தில் சுக்கிரன் எங்கே இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். பெண்ணாக இருந்தாருன்னா தன்னோட ஜாதகத்தில் செவ்வாய் எங்கே இருக்குது இதை தெரிஞ்சிட்டா அவங்க வந்து தன்னோட எதிர்கால கணவர் எப்படி இருப்பார், இல்லை எதிர்கால மனைவி எப்படி இருப்பாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம்.